பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதாதளமும் பாஜகவும் சமமாக தொகுதிகளை பிரித்து கொண்டது.
யாருக்கும்
243 தொகுதிகளில் 101 தொகுதி ஐக்கிய ஜனதாதளமும் பாரதிய ஜனதா கட்சி 101 இடங்களும் 29 தொகுதி சிராக் பாஸ்வான் கட்சியும் 6 6 தலா 6 தொகுதிகளை
நிறைய அடிச்சிருவாங்க. எல்லாமே செஞ்சு கட்சியில்.
மற்ற இரு கட்சிகளும் பிரித்து உபேந்திர குஷ்வா தொகுதி 6உம் மாஞ்சி கட்சி 6 தொகுதியும் பிரித்துள்ளன.
நான் வேலை செய்யணும். வெண்டிங் வைக்காது.
6 6 12 ஒரு 29 101 101 243 தொகுதிகள்.
வெண்டிங்லாம் வைக்காது, வேலை வைக்காது. வீட்லயே அப்படிதான்.
202 தொகுதி பாஜக ஐக்கிய ஜனதா சமமாக பிரித்து கொண்டது போக 6 6 தொகுதிகள் இரு சிறு கூட்டணிகளும் 29 தொகுதிகள் ராம்விலாஸ் பாஸ்வானின் மகன் சிராக் பாஸ்வானுக்கு 29 தொகுதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
வீட்லயே அப்படிதான். வேண்டாம்.
அவர் 35 தொகுதிகள் கேட்டிருந்தார். அவர் ஏற்கனவே அவர் தனித்து நின்றதனால் ஐக்கிய ஜனதாதளத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. 500 500 ஓட்டுகளில் கிட்டத்தட்ட 40 தொகுதிகள் இழந்தார்.
நீ எதுக்கு நிறைய இல்லை ஏமாத்தாங்க.
ஐக்கிய ஜனதாதளம் முன்பு இழந்தது. எல்லோரும் கூட பத்திரிகையாளர்கள் சிலர் சொல்லுவார்கள், பிஜேபி 90 ஐக்கிய ஜனதா 40இல் முதலமைச்சர். அவர் 40 தொகுதி 60 தொகுதியில் கிட்டத்தட்ட 40 தொகுதியில் ராம்விலாஸ் பாஸ்வானின் மகனால் 500 ஓட்டு வித்தியாசத்தில் 50 ஓட்டுகளில் 10 இடங்கள், 500 ஓட்டு வித்தியாசத்தில் 15 இடங்கள், 5000 ஓட்டு வித்தியாசத்தில் மற்ற இடங்களை தோல்வியுற்றது.
வராங்க, எல்லாரும் வராங்க. யாரெல்லாம் வர மாட்டாங்க. சரி, தீபாவளி முடிஞ்சோடனே கூட
ஆகவே இதை தவிர்ப்பதற்காக தற்சமயம் அவர்களுக்கு 22 தொகுதிக்கு பதிலாக 29 தொகுதி கொடுக்கப்பட்டுள்ளது.
அது சாப்பாடு வச்சுருவாங்க. ஒரு சாரு கடையில் ஒரு சாரு சர்வீஸ் போக முடியாது. என்ன
இதன் மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய
சிவசாமிங்க யாருக்கும் கொடுக்காதீங்க அப்படின்னா
தேர்தல் கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டு தர்மேந்திர பிரதான் பாரதிய ஜனதா மூத்த தலைவர் அவர்கள் என்று அறிவித்துள்ளார்.
யாருக்கும் கொடுக்க
இதன் மூலம் பீகார் சட்டமன்ற தேர்தல் ஒரு தரப்பு ஆளுங்கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முடிவுக்கு வந்துள்ளது.
ரெண்டு அவரும் எங்க இங்கே இங்க வந்து ஊர்ல என் கடைக்கு
இந்த கூட்டணியை வெல்லும் வாய்ப்பு உள்ளதாக Pondicherry king news கருத்து கணிப்பு எடுத்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வாழும் தொழிலாளர்களின் கருத்து கணிப்பு 5000 பேருக்கும் மேற்பட்ட கருத்து கணிப்பு நடத்தியது.
ஊர்ல வாங்கினா வந்து ஊர்ல வாங்கினா
4000 பேர் நிதிஷ்குமாருடைய ஆட்சிக்கு ஆதரவளித்துள்ளதால் இந்த அறுதி பெரும்பான்மை 101 இடங்களில் 100 இடங்களில் ஐக்கிய ஜனதாதளம் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேனேஜர் போவாங்க. 1 நாள் ஆயிடும். ஒரு
ஆகவே
என் கடைக்கு தான், என் கடைக்கு தான் ஆள் யாருக்குமே ஆள் இல்லை.
Pondicherry king news சார்பாக கருத்து கணிப்பில் ஐக்கிய ஜனதாதளம் மாபெரும் வெற்றி பெறும், என்டிஏ கூட்டணி அங்கு மீண்டும் ஆட்சி பிடிக்கும், நிதிஷ்குமார் மீண்டும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு 21வது ஆண்டும் அவர் பதவியேற்பார் என்று Pondicherry king news கூறுகிறது.
வரணும்னா யாரையும் போட முடியாது. ஆள் இல்லை, கஷ்டமாக தான் சார் loan ஒரு இடத்துல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் செய்யுங்கள், கருத்துக்களை தெரிவியுங்கள்.